மற்றும் தமிழகம் முழுவதும் சுமார் இருநூற்று எண்பத்து இரண்டு குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்கும் நிலையில் தனியார் நிறுவனத்தில் சார்பில் சுமார் நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் கனரக வாகனம் இலவசமாக கைஃபா அமைப்பினரிடம் வழங்கப்பட்டது. இதுகுறித்து கைஃபா அமைப்பினரிடம் நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நலீம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் உள்ள கைஃபா அமைப்பு மூலம் கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு குளங்கள் தூர்வாரப்பட்டுள்ளன. இன்று மில்கி மில் சார்பாக சுமார் நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் கனரக வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. சார் வணக்கம். இந்த பகுதியில் இந்த குளம் எத்தனை குளம் இதுவரை தூர்வாரி இருக்கீங்க சார்?
கைஃபா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சு ஆறு வருஷத்தை கடந்துட்டோம். பத்து மாவட்டங்கள்ல இருநூத்தி எண்பத்தி ரெண்டு நீர்நிலைகளை தூர்வாரி இருக்கோம் இது வரைக்கும்.
ஏற்கனவே வந்து தூர்வாரதுக்கான கிட்டாச்சி வாங்கி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அந்த கிட்டாச்சி மூலம் வந்து மண்ணை வந்து கரைக்கு கொண்டு போக முடியாத சூழ்நிலை. இப்போ கிட்டாச்சிலேயே மண்ணை கொண்டு போக வேண்டியது இருந்துச்சு. வாடகைக்கு எடுத்துக்கிட்டு இருந்தோம், டிராக்டர் லாரி எல்லாம் வாடகைக்கு எடுத்துட்டு இருந்தோம் மண்ணு கொண்டு போறதுக்கு. இன்னைக்கு அந்த வாடகை இல்லாம டீசல் மட்டும் பயன்படுத்தி கொண்டு வர அளவுக்கு இந்த லாரியை வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னொரு லாரியும் வாங்கி தர்றாங்க கொண்டுருக்காங்க.
சார் இப்போ வணக்கம். இப்போ வந்து புதுசாக வந்து எத்தனை குளங்கள் வந்து தூர்வார போறீங்க சார்?
நாங்கள் வந்து கைஃபா வந்து ஆயிரம் குளம் எங்களுடைய இலக்கா நிர்ணயிச்சு, அதாவது ஹைகோர்ட் ஜட்ஜுகளும் நீதிபதிகளோட வேண்டுகோளுக்கு இணங்க ஆயிரம் குளத்தை எங்கள் இலக்கா நிர்ணயிச்சு தூர்வாரிட்டு இருக்கோம். இப்போ இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதெல்லாம் பண்ணியிருக்கோம். விரைவில் த தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களும் தூர்வாருவோம்.
நாங்கள் ஏன் கைஃபாவில் பயணிக்கிறோம் என்றால், எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தது உயர்நீதிமன்ற நீதிபதி திரு மாண்புமிகு சுரேஷ்குமார் அவர்களின் உந்துதலால், அவர்களின் பாராட்டுதலால் ஆயிரம் இலக்கை கொண்டு பயணிக்கின்றோம். இன்னும் பல நீதிமன்ற நீதிபதிகள் அவர்களின் பாராட்டுதலில் தமிழ்நாடு முழுக்க செல்வோம் என்று உறுதியளிக்கின்றோம்.
தஞ்சாவூர்.